Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, ரம்யா ஆட்டோவில் இருந்து கிஃப்ட் எடுக்கிறதுக்காக அங்கேருந்து போவாங்க. அப்போ கார்த்திக் வந்து தீபா கிட்ட எங்கெங்க உங்கள் ஃப்ரெண்டு இன்னும் வரலையா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு தீபா வந்துட்டு அவள் கிஃப்ட்டை ஆட்டோவில் வச்சுட்டுன்னு வந்து எடுத்துகிட்டு வர போயிருக்கா அப்படின்னாங்க. ஏங்க அவங்க வண்டியில் வரலையா அப்படின்னு வந்து கார்த்திக் கேட்பாங்க. அவள் வந்தால் தான் கேட்கணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. ரம்யாவும் பார்த்தீங்கன்னா கிஃப்ட் எடுத்துகிட்டு வீட்டுக்குள்ளே வந்துட்டு இருப்பாங்க. கரெக்டாக ஹாஸ்பிட்டல்லேருந்து கால் பண்ணிவிட்டு உங்கள் அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்குங்க, அவங்கள ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க, நீங்கள் உடனே கிளம்பி வாங்க அப்படின்வாங்க. உடனே ரம்யா வந்துட்டு ஏற்கனவே இந்த மாதிரி தான் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு வந்து சொன்னீங்க, இப்போ வந்து ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு சொல்லிட்டு இருக்கீங்களா, இதை நான் எப்படி நம்புறது அப்படின்னு கேட்டுட்டு இருப்பாங்க. அப்போ டாக்டர் ஃபோனை வாங்கி ரம்யா கிட்ட இங்கே பாருங்க, உங்கள் அப்பாவுக்கு உடம்பு முடியாமல் இங்கே ஹார்ட் அட்டாக் வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க, நீங்கள் உடனே கிளம்பி வாங்க, கிளம்பி வரலன்னா உங்களுக்கு தான் நஷ்டம், அவரை உயிரோட உங்களால் பார்க்க முடியாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்டோடனே ரம்யா நான் உடனே வரேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதே ஆட்டோவில் ஏறி அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. இங்கே அபிராமி என்ன இன்னும் உன் ஃப்ரெண்டு வரலையா அப்படின்னு வந்து தீபா கிட்ட கேட்பாங்க. அப்போ தீபா நான் வெளியே போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு வெளியே வந்து பார்ப்பாங்க. அங்கே ரம்யா இல்லாததை பார்த்துட்டு உடனே ரம்யாவுக்கு கால் பண்ணுவாங்க. ரம்யாவும் நடந்த விஷயம் எல்லாத்தையும் தீபா கிட்ட சொல்லுவாங்க. அதை கேட்ட தீபா பார்த்தீங்கன்னா உள்ளே போவாங்க. என்னாச்சுன்னு அபிராமி கேட்பாங்க. அவங்க அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சுன்னு அவள் கிளம்பி போயிட்டா அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட உடனே அபிராமி நல்ல பொண்ணு, சே அவங்க அப்பாவுக்கு போய் இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு வந்து வருத்தப்பட்டுட்டு மீனாட்சி மைதிலி கிட்ட வந்தவங்கள நல்லா கவனிங்க, இந்த பிரச்சனையில அவங்கள விட்டுடாதீங்க அப்படின்வாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாருமே அங்கேருந்து போவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ரியா ஐஸ்வர்யாவை போய் பார்ப்பாங்க. அப்போ ஐஸ்வர்யா ரியா கிட்ட என்ன ஃபங்க்ஷன்லாம் நல்லபடியாக முடிஞ்சுதா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு ரியாவோ ஃபங்க்ஷன்லாம் நல்லபடியாக முடிஞ்சிடுச்சு, எங்கே அந்த ரம்யா கார்த்திகா பார்த்துடுவாளோன்னு எனக்கு ரொம்ப பயமாக இருந்தது தெரியுமா அப்படின்னாங்க. அதை கேட்ட உடனே ஐஸ்வர்யா அப்படியெல்லாம் பார்க்க விட்டுருவோமா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. எப்படி அவள் வராமல் போயிட்டா அப்படின்னு வந்துட்டு ஒன்றுமே எனக்கு புரியவே இல்லை, ஏன்னா திடீர்னு அவங்க அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக் சொல்லிட்டு போயிட்டா. அதை கேட்ட உடனே ஐஸ்வர்யா அப்படிலாம் ஈஸியாக விட்டுருவோமா பார்க்கறதுக்கு, ஏற்கனவே அந்த தீபாவளை நான் வீட்டை விட்டு வெளியே போயிருக்கேன், நான் கர்ப்பம் இல்லைன்ற விஷயத்தை வீட்டில் சொல்லி என்னை வீட்டை விட்டு அனுப்பியிருக்கா, அவ்வளோ சீக்கிரம் நான் அவளை விட்டுருவேனா, அவளை பழி வாங்கியே தருவேன். அது மட்டும் இல்லாமல் கார்த்திகை ரம்யா ஈஸியாக பார்க்கறதுக்கும் நான் விட மாட்டேன், இந்த ஹார்ட் அட்டாக்கே வர வச்சதை நான் தான் அப்படின்னாங்க. என்ன சொல்கிற ஐஸ்வர்யா எனக்கு ஒன்றுமே புரியலன்னு கேட்கும்போது நான் தான் அவருக்கு ஹார்ட் அட்டாக்கே வர வச்சேன், ரம்யா வந்து ஃபங்க்ஷன் கிளம்பி வந்ததுக்கப்புறம் அவங்க வீட்டில் யாருமே இல்லைன்றதை தெரிஞ்சுக்கிட்டு நான் அந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு அவர் குடிக்கிற அந்த ஜூஸில் ஹார்ட் அட்டாக் வர மருந்தை கலந்துட்டு அவரும் அந்த ஜூஸ் எடுத்து குடிக்கிறத நான் பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பி வந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் அவர் மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க. வேலை செய்கிற டிரைவர் தான் கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்லையும் அட்மிட் பண்ணியிருக்காரு அப்படின்வாங்க. அதை கேட்டவுடனே ரியா வந்து நம்ம இவங்களை பார்க்காம தடுக்கிறதுக்கு என்ன வேலைலாம் பண்ண வேண்டியதாக இருக்குல்ல அப்படின்வாங்க. அதை கேட்ட ஐஸ்வர்யா பின்ன இவங்களை ஈஸியாக பார்க்க விட்டுருமா, இவங்களை வச்சு தானே நம்ம தீபாவையே வீட்டை விட்டு வெளியே துரத்தணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ரம்யா ஹாஸ்பிட்டலுக்கு போவாங்க. அப்போ டாக்டர் வந்து உங்கள் அப்பாவோட பேர் என்ன எல்லாருமே விசாரிச்சுட்டு அவர் இங்கே கொண்டு வந்து சேர்க்கும் போது அவர் ரொம்ப சிவியர் கண்டிஷனில் இருந்தார், பரவாயில்ல அந்த டிரைவர் சீக்கிரமாக கொண்டு வந்து சேர்த்ததுனால ட்ரீட்மெண்ட் கொடுத்து இப்போ நல்லா தான் இருக்காரு, நீங்கள் போய் பாருங்க அப்படின்வாங்க. ரம்யா ரொம்ப thanks doctor அப்படின்வாங்க. அதுக்கு டாக்டர் வந்து thanks எனக்கு சொல்லாதீங்க, உங்கள் வீட்டு டிரைவருக்கு சொல்லுங்கள், அவர் தான் கரெக்டான டைமில் கொண்டு வந்து சேர்த்தாரு அப்படின்வாங்க. அதை கேட்டால் ரம்யாவும் சரின்னு சொல்லிட்டு ரூமில் போய் அவங்க அப்பாவை பார்ப்பாங்க. என்னப்பா இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு வந்து விசாரிப்பாங்க. இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா வெளியே வந்து அந்த டிரைவர்கிட்ட ரொம்ப தேங்க்ஸுங்க, கரெக்டான டைமில் அப்பாவை கொண்டு வந்து நீங்கள் சேர்த்துட்டீங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது கேட்டால் அந்த டிரைவரும் இது என்னோட கடமை தானே மேம், அதுவும் இல்லாமல் சார் கீழே மயக்கம் போட்டு விழுந்திருந்தாரு, அதனால தான் உடனே ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்து சேர்த்துட்டு இப்போ எப்படி இருக்காரு, நல்லா இருக்காரா அப்படின்னு வந்து விசாரிப்பாங்க. ரம்யாவும் அவர் நல்லா இருக்காரு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா இங்கே தீபா வந்து கார்த்திக்கிட்ட அவங்க அப்பாவுக்கு வேற உடம்பு சரியில்லாமல் இருக்குது, நம்ம வேணா ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்துட்டு வரலாமா அப்படின்னு வந்து கேட்பாங்க. கார்த்திக்கும் சரி வாங்க போகலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அங்கேருந்து கிளம்பி போவாங்க. இங்கே ரம்யா பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா கிட்ட பேசிகிட்டு இருப்பாங்க. அதுக்குள்ளேயும் தீபா கார்த்திக் ரெண்டு பேருமே ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு லிஃப்ட் ஏறி மேலே வந்துட்டு இருப்பாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா சிஸ்டர் வந்து உங்களை டாக்டர் கூப்பிடுறாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ரம்யா அங்கேருந்து கிளம்பி டாக்டரை பார்க்கறதுக்காக போயிடுவாங்க. அந்த டைமில் தான் பார்த்தீங்கன்னா தீபா கார்த்திக் ரெண்டு பேருமே ரம்யாவோட அப்பாவை போய் பார்ப்பாங்க. தீபா அவங்க அப்பா கிட்ட இப்போ எப்படிப்பா இருக்குது உங்களுக்கு, உடம்புக்கு பரவாயில்ல தானே, எங்கே ரம்யாவை காணோம் அப்படின்னு வந்து கேட்பாங்க. ரம்யா டாக்டரை பார்க்கறதுக்காக போயிருக்கா, இன்னைக்கு உங்களோட ஃபங்க்ஷன்மா வர முடியாமல் போயிடுச்சு, ஆனால் நீங்கள் என்னை பார்க்கறதுக்காக இங்கே வர வேண்டியதாக போயிடுச்சு அப்படின்வாங்க. அது கேட்டால் தீபா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, இப்போ உங்களுக்கு நல்லா தானே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிட்டு கார்த்திக்கே இன்ட்ரோ கொடுப்பாங்க. அவரும் வந்து கார்த்திக் கிட்ட உங்கள் அப்பா அம்மா எல்லாருமே எப்படி இருக்காங்க அப்படின்னு வந்து நல்லா விசாரிச்சுட்டு இருப்பாங்க. கரெக்டாக இங்கே ரம்யா பார்த்தீங்கன்னா டாக்டரை போய் பார்ப்பாங்க. என்ன டாக்டர் வர சொன்னீங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ டாக்டர் வந்து அவர் கொண்டு வந்து சேர்க்கும்போது ரொம்ப சிவியராக இருந்தார், இப்போ நல்லாயிடுச்சு, அதனால அவரை நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும், அவருக்கு ஃபேட்டான ஐட்டம்ஸ் இந்த மாதிரி சில ஐட்டம்ஸ்லாம் கொடுக்கக்கூடாது, அவருக்கு நான் கொடுக்குற மருந்தை வந்து ரெகுலராக கொடுத்துட்டு வாங்க, அப்போ தான் திரும்ப அவருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது, நல்லபடியாக பார்த்துக்கோங்க அப்படின்னாங்க. அது கேட்டால் ரம்யாவும் சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போவாங்க. அதுக்குள்ளேயே சிஸ்டர் வந்து தீபா கார்த்திக்கிட்ட விசிட்டிங் அவர் முடிஞ்சிடுச்சு, நீங்கள் ரெண்டு பேரும் வெளியே போங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரின்னு சொல்லிட்டு கார்த்திக் வெளியே வந்து தீபா கிட்ட நீங்கள் வேணால் வெயிட் பண்ணி பார்த்துட்டு வாங்க, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நான் போகிறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போக போவார். அப்போ தீபா வந்துட்டு இல்லைங்க எனக்கும் வீட்டில் முக்கியமான வேலை இருக்குது, நானும் வரேன், அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அங்கேருந்து கிளம்பி போவாங்க. ரம்யா உள்ளே போவாங்க. அவங்க அப்பா வந்துட்டு என்னம்மா இவ்வளோ லேட்டாக வந்துட்டு இப்போ தான் தீபா அவங்க ஹஸ்பண்ட் கார்த்திக்கும் வந்துட்டு போனாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே ரம்யா சரி நான் போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவசர அவசரமாக கீழே இறங்கி வந்துட்டு இருப்பாங்க. தீபா கார்த்திக் ரெண்டு பேருமே லிஃப்ட்டை விட்டு இறங்கி நின்று பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ ரம்யா வந்து தீபா கூட கார்த்திக் பேசுகிறத பார்த்துட்டு அப்போ தீபாவோட ஹஸ்பண்ட் கார்த்திகா அப்பாவும் அந்த மாதிரி தானே சொன்னார், சரி நம்ம எதுக்கோ கால் பண்ணி கேட்போம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நேராக மேலே வந்து தீபாவுக்கு கால் பண்ணுவாங்க. தீபாவும் ஃபோன் அட்டன் பண்ணிட்டு நாங்கள் அப்பாவை பார்க்கறதுக்காக இப்போ தான் ஹாஸ்பிட்டல் வந்து உன்னை பார்க்க முடியாமல் போயிடுச்சு, உன்னோட அப்பாவை மட்டும் தான் நாங்கள் பார்த்துட்டு வந்தோம் அப்படின்வாங்க. அப்போ ரம்யா தீபா கிட்ட இல்லை டாக்டர் கூப்பிட்டாங்கன்னு நான் பார்க்க போயிருந்தேன், ஆமாம் நீயும் உன்னோட ஹஸ்பண்டும் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்தீங்களா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ தீபா வந்துட்டு ஆமாம் நாங்கள் ரெண்டு பேரும் தான் வந்தோம் அப்படின்வாங்க. அப்போது ரம்யா வந்து உன்னோட ஹஸ்பண்ட் பேர் என்ன, எத்தனையோ தடவை நம்ம மீட் பண்ணியிருக்கோம், ஆனால் அந்த பேர் மட்டும் என்னன்னு நான் கேட்கவே இல்லை அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ தீபா ரம்யா கிட்ட அவரோட பேர் கார்த்திக், ஏன் இப்போ திடீர்னு வந்து பேர்லாம் கேட்குற அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போது ரம்யா வந்துட்டு ஒன்றும் இல்லை, நான் சும்மா தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் கேட்டேன், சரி நான் அப்புறமா பேசுகிறேன் சொல்லுவாங்க. அப்போ தீபாவும் சரின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுருவாங்க. இங்கே ரம்யா மனசுக்குள்ளேயே கார்த்திக் தீபா புருஷன் வந்து தெரியாமலே நம்ம பழகி இருக்கிறோமே, எல்லாத்தையும் நினச்சி பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ரம்யாவோட அப்பா ரம்யா கிட்ட நீ அவங்கள பார்த்தியா அப்படின்னு வந்து கேட்பாங்க. நான் பார்த்தேன், அதுக்குள்ளேயே அவங்க கார் ஏறி போயிட்டாங்க அப்படின்வாங்க. அப்போ ரம்யாவோட அப்பா உனக்கு ஒரு விஷயம் தெரியுமாம்மா, நான் உனக்கு முதல் முதல்ல பார்த்த மாப்பிள்ளை இந்த கார்த்திக் தம்பி தாம்மா அப்படின்வாங்க.
அதை கேட்ட ரம்யாவும் பார்த்தீங்கன்னா என்னப்பா சொல்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்கும்போது அவங்க அப்பா வந்துட்டு இவரை தாம்மா பார்த்தேன், நீ அப்போ அடமெண்ட்டாக கல்யாணம் வேணாம் சொல்லிட்டு இருந்தல, பொண்ணு பார்க்க வரவங்களை கூட நீ வேணாம் சொல்லிட்டம்மா, நீ மட்டும் அப்போ ஓகே சொல்லியிருந்தேன்னு வச்சுக்கோ, இவர் தான் இந்நேரம் நமக்கு மாப்பிள்ளையாக இருந்திருப்பாரு, கார்த்திக் உனக்கு ஹஸ்பண்ட் ஆயிருப்பாரு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க.
என.
அதை கேட்ட ரம்யா ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. அவர் என்னை பார்க்க வந்ததும் எனக்கு பழைய ஞாபகம்லாம் வந்துடுச்சுமா, அதனால தான் அதை நான் உங்ககிட்ட சொன்னேன் அப்படின்வாங்க. அதை கேட்ட ரம்யா அப்படியே கண் கலங்கிட்டே இருப்பாங்க. சரி, யார் யாருக்கு ஆண்டவன் எங்கே முடிச்சு போட்டிருக்கானோ அதுதானே நடக்கும், நீ எதை பற்றியுமே கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ ரம்யா மனசுக்குள்ள என்னது, என்ன முதல் முதல்ல பார்க்க வந்த மாப்பிள்ளை கார்த்திக் தானா, நான் தான் அவரை பார்க்காமலே ரிஜெக்ட் பண்ணிட்டேன்னா, நல்ல சான்ஸை நான் மிஸ் பண்ணிட்டேனே அப்படின்னு வந்து ஃபீல் பண்ணுவாங்க. இப்படி இந்த எபிசோட் ரெண்டாகும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குது தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.